ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகுன சாஸ்திரங்களில் முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய பறவை அப்படின்னு பார்த்தா காகம் அப்படின்னு சொல்லலாம். காகத்தை ஒரு முக்கிய காகம் கரையிறத வச்சு சகுன சாஸ்திரங்கள் வந்து நிறைய பார்க்கப்படுது. பொதுவாக காகங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப அமைதியான பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கூட்டம் கூட்டமாக தான் வாழும். இது வந்து ஒரு பறவைக்கு துன்பம் வந்துருச்சு அப்படின்னா எல்லா பறவைகளுமே வந்து அந்த பறவைக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஒரு பறவைக்கு உணவு வே கிடச்சிருச்சு அப்படின்னா அது எல்லா பறவையோடையும் பங்கிட்டு கொள்ளும். அதுக்கிட்ட இருக்கிற ஒற்றுமை அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கற்றுக்கிட்டே ஆகணும். இப்படிப்பட்ட காகங்கள் வந்து அமாவாசை நாட்களில் வந்து நம்ம இந்த மாலையபட்ச நாட்கள்லையும் திதி நாட்கள்லையும் வந்து அதுக்கு உணவு படைக்கிறது அப்படின்றது வந்து நம்ம மரபு. ஏன்னா காகங்களில் மட்டும் இரண்டு ஆன்மாக்கள் தங்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. ஏன்னா ஒரு காகத்தோட உடலில் வந்து இரண்டு ஆன்மாக்கள் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட காகங்கள் வந்து காட்டக்கூடிய சகுனங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் இல்லங்களில் கிழக்கு திசை நோக்கி காகம் கரைந்தது அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கத்தால் ஆதரவு கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி காகங்கள் வந்து கிழக்கு நோக்கி கரையும் போது உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் இருக்கும் அப்படின்னும் சொல்லுது. அதே மாதிரி காகங்கள் சூரியனை பாற்றும் சிவந்த மலர்களை பாற்றும் சிவந்த பொருட்களை பாற்றும் வந்து கரையும் போது நம்ம குடும்பங்களில் வந்து நெருப்பினால் அழிவு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் காகங்கள் நம்ம வீட்டு வாசலில் நெல்மணியோ பூக்களோ தானியங்களோ கொண்டு வந்து போட்டுச்சு அப்படின்னா அதனால் நமக்கு லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி காகங்கள் யாராவது வந்து உங்கள் வீடு வீடுகளில் கருவுற்று இருக்காங்க அப்படின்னா புல் குச்சி போன்றவற்றை வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து போட்டுச்சு அப்படின்னா பெண் குழந்தைங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா. பூ பழங்கள் ரத்தினங்கள் அப்படின்றத போட்டா அப்படின்னா ஆண் குழந்தை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா. அதே மாதிரி ஒரு காகம் இன்னொரு காகத்துக்கு உணவு கொடுக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கும்போது நமக்கு அது சூ நல்ல சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறீங்கன்னா நீங்கள் பயணம் மேற்கொள்ளக்கூடிய திசையை நோக்கி பா காகம் வந்து கரையுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணத்தை தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து காகம் வந்து உங்களோட தலையில் வந்து தட்டுது, உங்கள் கொடையை தட்டுது, உங்கள் வாகனங்களில் தட்டுது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும்ன்றதை நான் குறிக்குது. நீங்கள் எங்கேயாவது உட்காந்துட்டு போகணும் அப்படின்றதையும் குறிக்குது. உங்களுக்கு இந்த தகவல் வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.